குடிப்பழக்கத்தால் வாழ்க்கையை தொலைத்த கோலிவுட் நடிகைகள். தமிழ் சினிமாவில் நடிகர் திலகம் என்று சிவாஜி கணேசனை அழைப்பது போல நடிகையர் திலகம் என்று அழைக்கப்பட்ட மாபெரும் நடிகைதான் Savitri. எம்ஜிஆர், சிவாஜி மற்றும் ஜெமினி கணேசன் போன்ற முன்னணி நடிகர்களுக்கு இணையாக சம்பளம் வாங்கிய ஒரு நடிகை. இவரை போல ஒரு லேடி சூப்பர் ஸ்டார் தமிழ் திரையுலகில் இருந்ததே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு புகழின் உச்சியில் பயணித்தவர். ஆனால் தான் தயாரித்த ஒரு படம் நஷ்டமாக போக அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் அவர் குடிப்பழக்கத்திற்கு அடிமையானதாக கூறப்படுகிறது. அவருடைய காதல் தோல்வியும் இவருடைய குடிப்பழக்கத்திற்கு ஒரு காரணம் என்றும் கூறப்படுகிறது. இதனால் பட வாய்ப்புகளை இழந்து தனது இறுதி நாட்களை மிகவும் கடினமாக கழித்தார் அவர். நடிப்பில் உலக நாயகன் கமலஹாசனையே மிரட்டும் வெகு சில நடிகைகளில் ஒருவர் ஊர்வசி. இன்றளவும் ஜனரஞ்சகமான பல கதாபாத்திரங்களை ஏற்று நடிக்கும் அவர் இளம் வயதிலேயே குடிப்பழக்கத்திற்கு அடிமையானவர் என்று கூறப்படுகிறது. அதனால் அவருடைய காதல் கணவர் அவரை விட்டு பிரிந்ததாகவும் குடிப்பழக்கத்தால் தனது பிள்ளைகளை கூட ஊர்வசியால் பார்த்து கொள்ள முடியாமல் போனது என்றும் கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் ஊர்வசியிடமிருந்து தனது குழந்தைகளையும் அவரது கணவர் மனோஜ் நீதிமன்றம் மூலம் பெற்றுக் கொண்டாராம். அதீத புகழோடு ஊர்வசி வலம் வந்தாலும் அவருடைய குடிப்பழக்கத்தால் பல விஷயங்களை அவர் இழந்ததாக கூறப்படுகிறது. தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, தெலுங்கு மற்றும் கன்னடம் போன்ற மொழிகளிலும் உச்ச நடிகையாக வலம் வந்தவர்தான் சதா. இன்று ஒரு வனவியல் ஆர்வலராக வலம் வந்து கொண்டிருக்கும் சதா தனது புகழின் உச்சியில் இருந்த காலத்தில் மதுவிற்கு அடிமையானதாக கூறப்படுகிறது. அதனால் அவர் பல பட வாய்ப்புகளை இழந்ததாகவும் அவ்வப்போது தகவல்கள் வெளியாகி வருவது குறிப்பிடத்தக்கது. தமிழ் திரையுலகில் உலக நாயகன் கமல்ஹாசனின் முதல் காதலி என்றால் அது ஸ்ரீவித்யா தான் என்றே கூறலாம். ஆனால் அவர்களுடைய காதல் கைகூடவில்லை. ஸ்ரீவித்யா மணந்து கொண்டவரும் பெரிய அளவில் அவரை பொருளாதார ரீதியாக மோசடி செய்ததாக கூறப்படுகிறது. இதனால் பெரும் மன உளைச்சலுக்கு ஆளான ஸ்ரீவித்யா அதிக குடிப்பழக்கத்திற்கு அடிமையானதாக கூறப்படுகிறது. பெரிய அளவில் பட வாய்ப்புகள் கிடைத்தும் புற்றுநோய் காரணமாக அவர் காலமானார்.